உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். யூடியூப் சேனல்ல நாம இன்னைக்கு பார்க்க போற தலைவர் யாருன்னா Coimbatore Velliangiri Gounder, V C Velliangiri Gounder, V C V என்று அழைக்கப்பட்ட ஒரு அற்புதமான நபரை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இவர் பிறந்தது அக்டோபர் இருபத்தி எட்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது. ஆமா, மிகப்பெரிய பண்ணையார் குடும்பத்தில் பிறந்தவர் வி கே சின்னப்ப கவுண்டர் மற்றும் பார்வதி அம்மாளுக்கு ஏழு மகன்களுள் ஏழு குழந்தைகளுள் ஒருவராக பிறந்தவர் திரு வெள்ளியங்கிரி கவுண்டர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டில் இவருடைய தந்தையான சின்னப்ப கவுண்டர் இறந்துவிட குடும்ப பொறுப்பு அத்தனையும் திரு vellingiri gounder அவர்களுக்கு வந்து சேருது. மிக எளிமையான வயதுல தன்னுடைய குடும்பத்தின் பாரத்தை ஒரு மூத்த மகனாக ஏற்றுக்கொண்டவர் vellingiri gounder. இவருடைய சாதனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இவருடைய இவரை பற்றிய குறிப்புகளை சேகரிக்கும் போதே எங்களுக்கு மெய் சிலிர்த்து போச்சு. அந்த காலகட்டங்கள்ல இவ்வளோ பெரிய புரட்சியை செய்த ஒரு மனிதனை ஏன் இன்றைய நிகழ்கால காங்கிரசார் கூட கொண்டாட மறுக்கிறாங்கிறது தான் இங்க வேடிக்கையான விஷயமா நான் பார்க்கிறேன். காரணம், இன்று இருக்கக்கூடிய கோயம்புத்தூரை அப்பொழுதே செதுக்கி வைத்து விட்டு சென்றவர் திரு vellingiri gounder. இந்த கோயம்புத்தூரினுடைய வளர்ச்சிக்கு பின்னாடி ஒரு மூலகர்த்தாவாக திகழ்பவர் திரு vellingiri gounder. இவர் செய்த சாதனைகள் பின்வருமாறு உங்களுக்காக குறிப்பிடுறோம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் புரொவின்சியல் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலில் ஒரு மெம்பராக சேர்றாரு. பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொங்கு வேளாள கவுண்டர்களுக்காக ஒரு சங்கம் வேணும், இந்த மண்ணின் மக்களுக்காக ஒரு சங்கம் இல்லாமல் ஒரு ஒருங்கிணைப்பு இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொங்கு வேளாள கவுண்டர்களின் கூட்டமைப்பை உருவாக்குறார் கோயம்புத்தூர் பகுதிகளில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் எம்பியாக தேர்வாகிறார். இவர் தேர்வாகும் காலகட்டம் இந்தியா, பர்மா போன்ற பகுதிகள் ஒரு சேர இருக்கு. அதற்கு முன்னாடியே இவர் ஜில்லா போர்டு கவுன்சிலர் ஆகிறார். காங்கிரசினுடைய ஜில்லா போர்டு கவுன்சிலர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னுலயே ஜில்லா போர்டு கவுன்சிலர் ஆகிறார். அந்த காலகட்டங்கள்ல நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்ல அந்த காலகட்டங்கள்ல கோயம்புத்தூரில் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தி காட்டுறார். குறிப்பா சொல்லணும்னா கோயம்புத்தூர்ல இருந்து இளம் வயது இருபத்தைந்து வயதுக்குள்ள மதிக்கத்தக்க ஒரு இளைஞன் இத்தனைய சாதகையை செய்வது என்பது சாதாரண விஷயமா நான் பார்க்கல. ஏன்னா இன்றைய காலகட்டங்கள்ல நம்ம யார் என்னன்னே தெரியாமல் இளைஞர் கூட்டம் திரிந்து கொண்டிருக்கும் போது அவருடைய இருபத்தைந்தாவது வயதிலெல்லாம் அவர் கோவை மாவட்ட ஜில்லா போர்டு கவுன்சிலர் ஆகிறார். அந்த குடும்ப பாரத்தையும் ஏத்துக்கிறார். ஆயிரத்தி அறுநூறு ஏக்கர் பண்ணையம் அவருடைய தந்தை இவருக்கு விட்டுட்டு போனது ஆயிரத்தி அறுநூறு ஏக்கர் பண்ணையம். அதையெல்லாம் நிர்வகித்துக் கொண்டும் இவர் இன்று யார் யாரோ நான் ஜமீன் பரம்பரை, நான் நீ ஜமீன் பரம்பரைன்லாம் இப்ப நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இவர் அன்றைய காலகட்டத்திலேயே இவருடைய தந்தை வெறும் இருபது வயதில், இருபத்தைந்து இருபத்தி ரெண்டு வயதில் அவருடைய தந்தை இவருக்கான வயது இருக்கும்போது அவருடைய தந்தை சின்னப்ப கவுண்டர் இறக்கும் போது ஆயிரத்தி அறுநூறு ஏக்கர் பண்ணையத்தை இவர்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கார். அதை இவர் ஆறாயிரம் ஏக்கர் பண்ணையமாக விரிவடைய செய்தார். அதுதான் இவருடைய முக்கியமான சாதனைகளுள் ஒன்று. ஆஹ் என்னப்பா இவர் தனி மனிதனை வளர்த்திக்கிறது பெரிய சாதனையா, அதை இங்க பெருசா கொண்டாடணுமான்னு நினைச்சா இல்லை. அவருக்கான சமூக சிந்தனையும் சமூக சேவையும் ஏராளமாக இருந்தது. அதையெல்லாம் தான் இப்ப நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றிலேயே இவர் ஜில்லா போர்டு கவுன்சிலர் ஆகிறார். அந்த ஜில்லா போர்டு கவுன்சிலர் என்பது இன்றைய Kongu பகுதியில் பெரும்பான்மையான பகுதிகளை ஒன்றிணைத்ததுதான் அன்றைய கோவை ஜில்லா போர்டு. ஆஹ் அப்படியான ஒரு தலைவராகும் போதுதான் கோயம்புத்தூர் பொள்ளாச்சிக்கான ஆஹ் ரயில் வழி பாதையை உருவாக்குறாரு. அதுபோக இன்றளவும் கோவையிலிருந்து மேட்டுப்பாளையம் பகுதி செல்லும் வரை இரு பகுதிகளிலும் புளிய மரங்களை நட்டு அதன் மூலமாக கிடைக்கும் புளிய பழங்களை விற்று அதை மற்ற சேவைகளுக்காகவும் பயன்படுத்துறார். இப்படி நவீன சிந்தனை கொண்டவர். ஆஹ் இவருடைய காலகட்டத்துல தான் ஆஹ் இவருடைய தோட்டத்துல தான் ஆஹ் அவினாசிலிங்கம் செட்டியார் முதல் முதலில் ஒரு சின்ன கல்வியை கல்விக்கூடத்தை நிறுவுறாரு. இவருடைய இடத்துல நிறுவுறார். அவர் ஒரு நெருங்கிய நண்பராகவும் வெள்ளியங்கிரி கவுண்டருக்கு இருக்கார். வெள்ளியங்கிரி கவுண்டர் தான் ஊக்குவித்து படிப்புக்கான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவினாசிலிங்கம் செட்டியாரை வளர்த்து விடுகிறார் என்பது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைவரும் சொல்லக்கூடிய தகவலாகவும் இருக்கு. நம்ம முன்பே குறிப்பிட்டதை போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் பார்லிமெண்ட்ல மெம்பர் ஆகிறார். அது போக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்திலும் மீண்டும் பார்லிமெண்டில் மெம்பராக இருக்கார். அந்த காலகட்டங்கள்ல இவர் கொண்டு வந்த சாதனைகள் ஏராளம். அப்போதே கோவையில் அக்ரிகல்ச்சர் காலேஜ் இருந்திருக்கு, வேளாண் பல்கலைக்கழகம் இருந்திருக்கு. இதுவே எனக்கு ஒரு வியப்பா இருந்தது. அந்த காலகட்டங்கள்லயே வேளாண் பல்கலைக்கழகம் இருக்கு. அந்த வேளாண் பல்கலைக்கழகங்கள்ல என்னெல்லாம் புதிய இயந்திரங்களும் புதிய வகையான ஆஹ் செடிகளையோ இல்ல புதிய வகையான நவீனமயமாக்கப்பட்ட கருவிகளை கண்டுபிடித்தாலும் அது இவருடைய பண்ணையத்தில் இவர் இம்ப்ளிமெண்ட் பார்க்கறது பண்ணி பார்க்கறதுல தயங்கவே மாட்டாராம். அன்றைய காலகட்டங்களிலேயே டிராக்டரை வைத்து உழுது விவசாயம் செய்தவர் திரு வெள்ளியங்கிரி கவுண்டர் என்பதை நெகிழ்ச்சியோட நம்ம இந்த இடத்துல குறிப்பிட வேண்டியிருக்கு. இவருடைய பர்சனல் லைஃப்பை பத்தி பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டில் இவருடைய தந்தை இருக்கும் போதே நரசிபுரத்தை சார்ந்த நஞ்சம்மா என்னும் பெண்ணை திருமணம் செய்கிறார். இவருக்கு இரண்டு மகள்கள், ஒரு மகன். இவருடைய வாரிசுகள் என்றும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. ஆஹ் இவருடைய முக்கியமான சாதனைகள்னா இவருடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் ஞானாம்பிகா எனும் நூற்பாலைய நிறுவுறார். இந்த கோயம்புத்தூர் நூற்பாலைகளும் கொங்குவேளாள கவுண்டர்களும்னு ஒரு வரலாறு எடுத்தோம்னாலே அது அது ஒரு தனி சப்ஜெக்டாவே வரும் காலங்கள்ல நம்ம வாய்ஸ் ஆஃப் கொங்குநாடுங்கிற சேனல்ல பேசுவோம் கண்டிப்பா. அப்ப இவரை பற்றியும் நம்ம குறிப்பிடவிருக்கோம். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் ஞானாம்பிகா ஆலையை உருவாக்கியவர் திரு vellingiri gounder. அது போக இவருடைய இன்னொரு முக்கியமான சாதனையாக நான் பார்ப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் சாரதா நிதி வங்கியை மேட்டுப்பாளையத்தில் தனியா ஒரு பேங்கையே மேட்டுப்பாளையத்துல நிறுவியிருக்கார். இன்னைக்கும் மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய மார்க்கெட் இவருடைய இவர் ஜில்லா போர்டு கவுன்சிலரா இருக்கும்போது விரிவாக்கம் செய்யப்பட்டதுதான். அந்த மலைவாழ் விவசாயிகளுக்காக ஒரு சந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நிறுவனது. அந்த சந்தை இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னாலும் விசிவி பேட்டைன்னு தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இவருக்கான அங்கீகாரத்தை அந்த மக்கள் இன்றும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இவருடைய காலகட்டங்கள்ல ஏபிடி, எஸ்ஆர்டி, கேஎம்எஸ் போன்ற போக்குவரத்து போக்குவரத்து இயந்திரங்களை இவர் வந்துட்டு ஊக்குவித்தார். அதாவது பஸ் டிரான்ஸ்போர்ட்ஸை இவர் ஊக்குவித்திருக்கார். ஆஹ் அதுபோக பழனி மற்றும் மருதமலை கோவிலின் அறங்காவலர் துறை அறங்காவலர் துறை தலைவராகவும் இருந்திருக்கார். அப்படிப்பட்ட எண்ணற்ற சிறப்பு கொண்டவர் திரு vellingiri gounder. தன்னுடைய தந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டில் இவர்கிட்ட கொடுத்தது ஆயிரத்தி அறுநூறு ஏக்கர் பண்ணையம், நான் முன்பே குறிப்பிட்டதை போல. ஆனால் இவருடைய தந்தை இறந்த பின்பு இவர் ஆறாயிரம் ஏக்கர் பண்ணையமாக விரிவு பெற விரிவு பெற வைக்கிறார். அதுவும் கோயம்புத்தூர் பகுதிகளில் மட்டுமல்ல, அதையெல்லாம் கடந்து இன்றைய salem ஆத்தூர் டெல்டா பகுதியான தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற பகுதிகளிலும் இவருடைய பண்ணையத்தை விரிவாக்கம் செய்கிறார். அப்ப இவருடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்கும்னு பாருங்க. அத்தகைய ஒரு சிறப்பு மிக்க நகர் நபர் திரு vellingiri gounder. அது மட்டும் இல்லாமல் இவர் கோவில் நுழைவு போராட்டத்தையும் முன்னெடுத்திருக்கார் அன்றைய காலகட்டங்கள்ல. இவர் காங்கிரசின் தீவிர பற்றாளர். சுதேசி இயக்கங்களில் தன்னை இணைத்துக் கொண்டு ரொம்ப எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தவர் திரு vellingiri gounder. இவர் கதர் ஆடைகளை மட்டுமே இறக்கும் வரை அணிந்திருந்தார். என்னதான் செல்வந்தராக இருந்தாலும் இவருடைய பொருளுதவியில் பெரும்பான்மையானவற்றை, இவர் சம்பாதிக்கக்கூடிய பெரும்பான்மையான பணத்தை நாட்டு ஏழை மக்களுக்கு அள்ளி தெளித்தார். காரணம், இவர் காங்கிரசின் மீது பற்றாளர். ஆஹ் காங்கிரஸ் அண்ட் gounder என்ற ஒரு புத்தகம் இன்றளவும் ஒரு பிரபலமான புத்தகமாக சொல்லப்படுகிறது. அந்த புத்தகத்தில் இவருடைய குடும்பம் மற்றும் இவரை பற்றிய வாழ்க்கை வரலாறுகளை தெளிவாக அன்றைய காலகட்டங்களிலேயே எழுதியிருக்கிறாங்க. உழைப்பையே உயிர் மூச்சாய் கொண்ட இந்த kongu vellalar gounder சமூகம், இந்த kongu பகுதியில் பிரதானமான மக்கள் தொகையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உழைக்கும் சமூகம் இன்றும் அரசியலிலும் தொழில்துறையிலும் காலூன்றி நிற்குதுன்னா அது இன்று விதைக்கப்பட்ட விதையல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, நூறு வருடங்களுக்கு மேலாச்சு, நூத்தி மூணு வருஷம் ஆச்சு. அதை விதைத்தவர் திரு vellingiri gounder. இவர் செய்த பொது சேவை ஏராளம். அதைத்தான் நம்ம முன்னாடியே குறிப்பிட்டிருந்தோம். கோயம்புத்தூருக்கு பல்வேறு ரயில் வசதிகள், அது போக இந்த மேட்டுப்பாளையம் மைசூர் சாலைகளை வந்து ரொம்ப சிறிய சாலைகளாக இருந்ததை மேம்படுத்துதல் மற்றும் இந்த பகுதிக்கான தொழில் வளம் என்ன வேணும், தனியா ஒரு வங்கி ஆரம்பித்ததில் இருந்து இந்த பகுதியில ஞானாம்பிகா நூற்பாலையை கொண்டு வந்ததில் இருந்து இந்த பகுதி விவசாயிகளுக்கு நவீன மயமாக்கலை கற்றுக் கொடுத்ததில் இருந்து ஒரு சங்கங்களாய் இந்த மக்களே ஒருங்கிணைந்து இருங்கள் என்ற ஒரு நம்பிக்கையை விதைத்ததிலிருந்து ஏழை மக்களை கோவிலுக்குள் அழைத்து சென்றதிலிருந்து காங்கிரஸ் தொண்டனாய் எளிய உடையையே அணிந்து எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் எளிய வாழ்க்கையை வாழ்ந்தவர். இவர் இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஒரு ரோடு ஆக்சிடென்ட்ல இறக்குறார். வாகனத்தில் சென்று கொண்டிருக்கும் போது சாலை விபத்தில் தான் இறந்து போறார். இவருடைய நினைவாக இன்றும் ஒரு பள்ளி இயங்கிக்கிட்டு இருக்கு. வி சி vellingiri gounder அவர்களின் பெயரில் ஒரு பள்ளி கோயம்புத்தூரில் இயங்கிக்கிட்டு இருக்கு. அது போக இவருடைய குடும்பங்கள் இன்றளவும் சில சேவைகளையும் அந்த பகுதியில செய்துகிட்டு வர்றாங்க. இப்படி எண்ணற்ற சிறப்பு கொண்ட வெள்ளியங்கிரி கவுண்டரை ஏன் இந்த அரசாங்கம் அங்கீகரிக்க மறுக்குது? இவர் நினைத்திருந்தால் சுபபோக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இந்த சமுதாயத்தை பற்றியும் இந்த மக்களை பற்றியும் நினைத்தே பார்க்காம அப்படியே வாழ்ந்துட்டு போயிருக்கலாம். ஆனால் இவர் செய்த பொது சேவை ஏராளம். இன்றைய கோயம்புத்தூரினுடைய ரோடு ஃபெசிலிட்டியில இருந்து ட்ரெயின் ஃபெசிலிட்டி வரைக்கும் முக்கியமா கொண்டு வந்த பங்களிப்பு வெள்ளியங்கிரி கவுண்டருக்கு உண்டு. இவருடைய காலகட்டத்தில் இவர் இவர் ஆரம்பித்த அந்த கொங்குவேளாள கவுண்டர்கள் சங்கம், அந்த சங்கத்தில் இவர் வளர்த்துவிட்ட தொழில் அதிபர்கள் ஏராளம். பிற சமூகத்தை சார்ந்தவர்களையும் இவர் ஊக்குவித்திருக்கிறார். அதுல ஒரு படி மேல போய் அவினாசிலிங்கம் காலேஜ் இன்னைக்கும் நம்ம கோயம்புத்தூர்ல பாக்குறோம். அவினாசிலிங்கம் செட்டியாரால் ஆரம்பிக்கப்பட்டது. அவருடைய கல்வியையும் அவருடைய அந்த ஒரு கல்வி சேவையையும் ஊக்குவித்தவர் திரு வெள்ளியங்கிரி கவுண்டர். அன்றைய அந்த காலகட்டத்தில் இவருடைய தோட்டத்தில் ஒரு இடத்தை கொடுத்து நீ ஸ்கூல் நடத்து செட்டியாரே, குழந்தைங்களை எல்லாம் படிக்கவை என்ற ஒரு எண்ணத்தோடு பிற சமூகத்தை சேர்ந்தவங்களையும் அரவணைத்து வாழ்ந்தவர் திரு வெள்ளியங்கிரி கவுண்டர் என்பதை, ஊக்குவித்தவர் வெள்ளியங்கிரி கவுண்டர் என்பதை ஒருபோதும் யாரும் மறந்துவிட வேண்டாம். இவருடைய நெருங்கிய நண்பர்களாய் இருந்தவர் ஆஹ் இன்று நாம் பெரியார் என்று கொண்டாடி கொண்டிருக்கிறோமே, அந்த பெரியாரும் ஒரு காலகட்டத்தில் திரு வெள்ளியங்கிரி கவுண்டரோடு நெருங்கிய நண்பராய் இருந்தவர். காங்கிரஸ் பேரியக்கத்தில் அவர்கள் பயணித்த காலத்தில் டேவிட் அர்னால்டு எழுதிய the Gounder and the Congress, கவுண்டர்களும் காங்கிரசும் என்னும் புத்தகத்தில் வி சி vellingiri gounder மற்றும் அவரது குடும்பத்தினர் கவுண்டர் சமுதாயத்திலேயே மேலோங்கிய கல்வி முறையை கற்பித்தவர்கள், கற்றுக்கொண்டவர்கள் என்பதை ரொம்ப ஆணித்தனமா குறிப்பிட்டிருக்கார். இது அவ திரு வெள்ளியங்கிரி கவுண்டர் அவர்களுக்கு கிடைத்த ஒரு முக்கியத்துவமா நான் பார்க்கிறேன். அவருடைய காலகட்டத்தில் சுதேசி பேரியக்கத்தில் அவர் பங்கு பெற்ற பிறகு கோயம்புத்தூரை நவீனமயமாக்கணுங்கிறதுல ரொம்பவே சிரக்தி எடுத்து பாடுபட்டவர் திரு வெள்ளியங்கிரி கவுண்டர். அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு News பேப்பரையும் அன்றைய காலகட்டங்களுக்கு ஒரு அச்சகத்தையும் அவர் நடத்தியிருக்கார். அதை பற்றிய தகவல்கள் எல்லாம் பின்வருமாறு நாங்களும் சேகரிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை அவரை பற்றிய தகவல்களை சேகரிக்கும் போது எங்களுக்கு கொடுத்தது எங்களுக்கே மிகப்பெரிய ஒரு விஷயமா இந்த இடத்துல நாங்க பார்க்கிறோம். இந்திய மத்திய பஞ்சு கூட்டுறவிற்கு தென்னிந்தியாவின் முதல் பிரதிநிதியே திரு வி சி vellingiri gounder அவர்கள்தான். பின்னர் அதன் தலைவராகவும் இவர் பொறுப்பேற்றார் என்பது ஒரு தனிச்சிறப்பாக பார்க்கப்படுது. இந்த கோவை காட்டன் மில்ஸ், இந்த கோயம்புத்தூரை சுத்தி காட்டன் மில்ஸ் எல்லாம் எப்படி வந்தது என்பதற்கான முதல் விதையை விதைத்தவரும் திரு vellingiri gounder என்பது இந்த சமூகத்திற்கும் இந்த கோயம்புத்தூர் பகுதிக்கும் ஒரு தனி சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. லாஸ்ட் இதுல இருந்து புரிந்துக்க வேண்டிய விடயம் என்னவா நான் பார்க்கிறேன் என்றால், இவருடைய தந்தை இவர்கிட்ட கொடுத்துட்டு போனது ஆயிரத்தி அறுநூறு ஏக்கர். ஆனால் இவர் அதை ஆறாயிரம் ஏக்கராக விரிவடைய செய்தார். முற்போக்கு சிந்தனையாளர், சமூகத்திற்கான ஒரு கட்டமைப்பு வேணும் என்று நினைத்தவர், கோவை பகுதிக்கு பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்தவர். பல பதவிகளை அலங்கரித்து பார்த்த போதும் நவீன மயமாக்கலே என் சமூகத்தையும் என் பகுதியையும் வளர்த்தெடுக்கும் என்பது இவர் இட்டு சென்ற விதை. அப்படி ஒரு வசதியான சூழல்ல இவர் வாழ்ந்த போதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் Kongu வேளாள கவுண்டர்களுக்கான சங்கத்தை உருவாக்கியார் உருவாக்கினார். ஏன்? இந்த மக்கள் ஒன்றுபட்டால்தான், இந்த மண்ணின் மக்கள் ஒன்றுபட்டால்தான் அவர்கள் தங்களுக்கான தேவையை பூர்த்தி செய்து கொள்ள முடியும் என்பதை அன்றே நினைத்தவர். அது மட்டுமில்லாமல் மாற்று சமூகத்தவரான அவினாசிலிங்கம் செட்டியார் போன்ற நபர்களை எல்லாம் ஊக்குவித்து அவர்களுக்கான அவரால் முடிந்த உதவியையும் செய்தவர். அதன் மூலமாக தான் இன்று அவினாசிலிங்கம் செட்டியார் அவர்களினுடைய அந்த கல்வி சேவை கோவை இந்த Kongu பகுதியில் உழைப்பால் உயர்ந்து தொழிலதிபர்களா இன்றைய காலகட்டங்களுக்கு ஆகியிருக்கக்கூடியவர்களும் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நீங்கெல்லாம் வளர்ந்து தொழிலதிபர்கள் ஆயிட்டீங்க. ஆனால் அதற்கான விதைகளை இட்டவர்கள் யார்? ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தியவர்கள் யார்? இந்த மண்ணில் பெரும்பான்மை சமூகமாக வாழ்ந்தாலும் அடிமாடை போல இந்த சமூகம் பிறரின் பிறருக்காக உழைத்து கொடுக்காமல் உங்களுடைய உழைப்பால் நீங்கள் முன்னேறுங்கள் என்ற அற்புத தத்துவங்களை நமக்கு கொடுத்தது யார்? அனைத்தும் நம் முன்னோர்களே. அதை நினைவில் வைத்துக் கொண்டு அப்படியான ஒரு சூழலை இனிவரும் காலத்திற்கும் நீங்கள் உருவாக்கி கொடுங்கள். அதைத்தான் உங்ககிட்ட எல்லாம் மீண்டும் ஒரு முறை மன்றாடி கேட்டிருக்கிறது. இளைஞர்களே, இவருடைய வாழ்க்கையை பார்த்து நாம் புரிந்து கொள்வது ஒன்னே ஒன்றுதான். எந்த சூழலிலும் நம் தந்தை நமக்காக விட்டு செல்வதை அழித்து விடாமல் நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு நம்மால் முடிந்ததை கொண்டு சேர்ப்போம். நல்ல ஒழுக்கமான பழக்கங்களை மட்டுமே நமக்குள் வைத்துக் கொள்வோம். நம்மால் முடிந்ததை நம் சமூகத்திற்கும் செய்து கொண்டே இருப்போம், எந்த பிரதிபலனும் எதிர்பார்ப்பும் இல்லாமல். இந்த சமூகத்திற்காக நீ ஒன் நீங்கள் ஒன்று செய்தால் இந்த சமூகம் உங்களுக்கு திருப்பி கொடுப்பது இவனுக்கு வேற வேலை இல்லை, இந்த பசங்களுக்கு வேற அறிவில்லை, இவனுக்கு பொழைக்க தெரியல என்ற அழகிய பட்டங்களை தான். அதையே உங்களுக்கான முள் கிரீடங்களாக எடுத்துக்கொண்டு உங்களால் முடிந்ததை உங்கள் சமூகத்துக்கு செய்து கொண்டே இருங்க. தொடர்ந்து இது போன்ற அற்புதமான தலைவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை உங்களுக்காக எடுத்து எடுத்துரைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அனைவருக்கும் பகிருங்கள், உங்கள் ஆதரவை கொடுங்கள். நன்றி.